Hello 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 மக்களே, இது உங்கள் லோக்கல் லேக்கா. என்ன பாஸ், வேலை வேணுமா முப்பத்தஞ்சு லட்சம் கொடுன்னு வாட்ஸ்அப்ல லிஸ்ட் அனுப்பி விளையாடி இருக்காங்க போல. நகராட்சி நிர்வாகத்துறையில நடந்த ரெண்டாயிரத்தி ஐநூத்தி பதினாறு போஸ்டிங் ஊழல் விவகாரத்துல அமைச்சர் கே என் நேரு மேல வழக்கு பதிவு செய்ய ஹைகோர்ட் அதிரடி உத்தரவு போட்டிருக்கு. நீதிபதிகள் சொன்ன அந்த ஒரு வார்த்தை இப்போ ஒட்டுமொத்த கோட்டை வட்டாரத்தையும் கதி கலங்க வச்சிருக்கு. இதோ அந்த ஏழு ஜொலிக்கும் தகவல்கள். ஒன்று, நகராட்சி நிர்வாகத்துறையில் உதவி பொறியாளர் உள்ளிட்ட ரெண்டாயிரத்தி ஐநூத்தி பதினாறு பணியிடங்களை நிரப்பியதில் பல கோடி ரூபாய் முறைகேடு நடந்ததாக அமைச்சர் கே என் நேரு மீது லஞ்ச ஒழிப்பு போலீசார் வழக்கு பதிவு செய்ய சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இரண்டு, ஆதாரங்கள் கண்ணெதிரே இருக்கும்போது ஏன் ஆரம்பகட்ட விசாரணை என்ற பெயரில் ஏன் காலதாமதம் செய்கிறீர்கள் என தமிழக அரசை பார்த்து நீதிபதிகள் மிக காட்டமாக கேள்வி எழுப்பியுள்ளனர். மூன்று, அமைச்சர் நேருவின் சகோதரர் ரவிச்சந்திரன் வீட்டில் அமலாக்கத்துறை நடத்திய சோதனையில் லஞ்சம் கொடுத்தவர்களின் பட்டியல், வாட்ஸ்அப் உரையாடல்கள் மற்றும் பத்து ரூபாய் நோட்டு, ஹவாலா அடையாளங்கள் உள்ளிட்ட டிஜிட்டல் ஆதாரங்கள் சிக்கியுள்ளன. நான்கு, இந்த வலுவான ஆதாரங்களை அமலாக்கத்துறை ஒரு சீல் வைக்கப்பட்ட உறையில் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்திருப்பது இந்த வழக்கின் தீவிரத்தை அதிகப்படுத்தியுள்ளது. ஐந்து, ஒரு பணியிடத்திற்கு இருபத்தைந்து லட்சம் முதல் முப்பத்தைந்து லட்சம் ரூபாய் வரை லஞ்சம் பெறப்பட்டதாகவும், தகுதியானவர்கள் தேர்வு செய்யப்படுவதற்கு முன்பே தேர்வானவர்கள் பட்டியல் அதிகாரிகளுக்கு அனுப்பப்பட்டதாகவும் மனுதாரர்கள் வாதிட்டுள்ளனர். ஆறு, எட்டு மாதங்களாக ஆதாரங்களை வைத்துக்கொண்டு ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை என டிஜிபி மற்றும் லஞ்ச ஒழிப்புத்துறையை நீதிபதிகள் வறுத்தெடுத்துள்ளனர். ஏழு, இந்த வழக்கின் அடிப்படையில் பிஎம்எல்ஏ சட்டத்தின் கீழ் அமலாக்கத்துறை நேரடியாக களத்தில் இறங்கி அமைச்சரின் சகோதரர்கள் மற்றும் அதிகாரிகளிடம் விரைவில் விசாரணையை தொடங்க உள்ளது. பாஸ், நீதிபதிகள் நேத்து சொன்ன அந்த முக்கியமான வார்த்தை இதுதான்: "The evidence is too glaring to ignore." அதாவது நாங்க ஆதாரத்தை பார்த்துட்டோம், இனிமே விசாரிக்கிறோம், கால அவகாசம் வேணும்னு கதை சொல்லாதீங்க, உடனே எஃப்ஐஆர் போடுங்கன்னு அரசுக்கு ஒரு பெரிய ஆப்பையே வச்சுட்டாங்க. கண்ணா, அமைச்சர் போட்டது வேலைக்கான லிஸ்ட். ஆனா அமலாக்கத்துறை கையில் இருக்கிறது அம்புலி மாமா கதை அல்ல, அமைச்சருக்கான அரெஸ்ட் வாரண்ட் லிஸ்ட். நேருவோட கோட்டை இப்போ கோர்ட் வாசல்ல நிக்குது. அமலாக்கத்துறை அடுத்து யார தூக்கும்னு ஒரு பெரிய விசில் போட்டு வெயிட் பண்ணுவோம் boss. It's a textbook case of digital evidence catching up with traditional corruption. And with the High Court breathing down the neck of the state police, the D M K government is in a tight spot just before the elections, boss. அமைச்சர் கே என் நேரு மீதான இந்த ஊழல் புகார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல DMK க்கு பாதிப்பை ஏற்படுத்துமா? கமெண்ட் பண்ணுங்க. எல்லா எக்ஸ்க்ளூசிவ் கோர்ட் அப்டேட்ஸ் அண்ட் அமலாக்கத்துறை அதிரடிக்கு ஸ்டே டியூன்ட் வித் பிராண்டி செய்திகள். Stay tuned. உண்மையை லவுடா சொல்லுவோம், குயிக்கா சொல்லுவோம். This is Local Lekha signing off. Keep watching. Bye bye.